ரெண்டு வழக்கோட முகாந்திரமும் ஒரே குற்றம் தான். ஸோ இந்த வழக்குக்கு மட்டும் நிறைய தண்டனை, இதுல வந்து அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த கேஸ் வந்து இந்த லெவல்ல ஸ்ட்ராங் இருந்த ஒரு வழக்கு வந்து உடையிறதுக்கான காரணம்
இல்ல, இவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு தெரியுது.
இருக்கு. ஸோ வீட்டுல வந்து கொலை பண்ணும்போது அவங்க அப்பா வந்து இதுல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெக்கார்ட் ஆயிருக்கு, பார்த்த ஐ விட்னஸ் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஜெயிலுக்குள்ள தன்னோட ஒரு பழக்கமா எதை வச்சிருக்காங்கன்னா இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் இது எல்லாமே வந்து ஆய்வுக்கு உட்பட்டு தான் கோர்ட்டு தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க.
ம், ம்.
இவன் இந்த குற்றத்தை பண்ணலன்னா நாங்க சொல்லலை. உள்ள பேசப்பட்ட சாட்சிகளே மெயின் ரோல் பிளே பண்றது யாருன்னா,
அதாவது தெரியாம பண்றதுக்கு இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது.
இல்ல அந்த அப்பா எப்படி பேசுவான், எவிடன்ஸ் இல்லாம போயிருக்கலாம், ஆனா வந்து மேபி வந்து பணம் வாங்கியிருக்கலாம்.